தரமொழிகி சந்தனத்தால் அம்மா கோலமிட்டாள்.
சாந்தாரே தலைமொழிகி சந்தனத்தால் கோலமிட்ட
சாந்தாத தரமொழிகி தரமொழிகி சந்தனத்தால் அம்மா கோலமிட்டவர்.
சாந்தாரே தலைமொழிகி தலைமொழிகி சந்தனத்தால் அம்மா கோலமிட்ட
பிள்ளையாரே பிடித்து வைத்து
பிடித்து வைத்து
பெருமையுட அங்கலட்சுமியம்மா
பிள்ளையாரே பிடித்து வைத்து பிடித்து வைத்து பெருமையுடன் அங்கலட்சுமியோ
அந்த கற்பூரம் சூடமேத்தி
உளமேத்தி
அந்த கதிரவன அங்க தான் தோழுதல்வா.
கற்பூரம் சூடமேத்தி சூடமேத்தி கதிரவன அங்கத்தான் தோழு.
அப்படி கற்பூரம் சூடமேத்தி காத்தில
ஆமா
அந்த ஒன்னும் தள்ளி குழி மறந்தா குழி மறந்தவங்க
அவ ஒன்னா நல்ல மாதத்தில மாதத்தில
அப்படி போடி
அவ ஒன்ன தள்ளி குடி மறந்தா குடி மறந்தா.
எம்மா அவ ரெண்டாம் நல்ல மாதத்தில மாதத்தில
ஆ
அவ ரெண்டும் தள்ளி குழி மறந்தா குழி மறந்தவங்க.
அவ ரெண்டா நல்ல மாதத்தில மாதத்தில
ஆமாமா
அம்மா ரெண்டு தள்ளி குடி மறந்தா குடி மறந்தா.
அவ ரெண்டாம் மாதத்தில
அம்மா
ரெண்டும் தள்ளி குழி மறந்த குழி மறந்தவ.
ரெண்டாம் மாதத்தில
ஆமா போடு
அவ ரெண்ட தள்ளி குடி மறந்தா.
அங்க மூணா நல்ல மாதத்திலே மாதத்திலே முருங்க பூ அங்க மேவனம்மா
மூணாளல்லோ மாதத்தில மாதத்தில முருகன்
நாளா நல்ல மாதத்திலே
மாதத்தில
நாக பூ அங்க மேவியனம்மா.
நாளல்லோ மாதத்தில மாதத்தில நாகத்து அவமேனியா
அஞ்சா நல்ல மாதத்திலே மாதத்திலே யாரி வயிறு அம்மா நோகுதென்றாள்வா.
மாதத்தில
அஞ்சானல்லோ மாதத்தில
மாதத்தில
அடிவயிறு அந்த நோவு சென்றாங்க.
மாதத்தில மாதத்தில அடிவயிறு அங்கனோ
ஆறானல்லோ மாதத்தில
லட்சுமியாக பட்டறியா
எனக்கு அங்கமெல்லாம் அந்த நோவு சென்றாங்க.
ஆனாலோ மாதத்தில மாதத்தில அங்கமெல்லாம் அங்கனோ
ஏழானல்லோ மாதத்தில மாதத்தில எனக்கு ஏமாந்தம்மா, எனக்கு சீமாந்தம்மா.
ஏழானல்லோ மாதத்தில மாதத்தில ஏமந்தமோ அம்மாச்சி மாதமோ
எட்டானல்ல மாதத்தில
மாதத்தில
அவ எட்டு இருந்தா என்ன முட்டு இருந்தா.
எட்டானல்லோ மாதத்தில மாதத்தில எட்டுடந்தா அங்க முட்டுடந்தா
அந்த ஒன்பதாம் மாதத்திலே
மாதத்தில
உழவுதம்மா வாடி வாழித்தம்மா.
ஒன்பதாம் மாதத்தில மாதத்தில அடிவயிறு அங்க உழவு அம்மா
எம்மா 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 பிள்ளை இல்லை,
பிள்ளை இல்ல
என்னை பிடிக்க வந்த இது ஏமா நடுமா.
இல்ல இல்ல பிடிக்க வந்த அந்த யமனோடு
பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை,
பிள்ளை இல்ல
என்னை பிடிக்க வந்த இது ஏமா நடுமா.
பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பிடிக்க வந்த ஓ அம்மா
மைந்தன் இல்ல மைந்தன் இல்ல,
இடுப்பு மேல கை வச்சு
எனக்கு மடிக்க வந்த இது ஏமா நடுமா.
மைந்தன் இல்ல மைந்தன் இல்ல மடிக்க வந்த அங்கையமானோடி.
இன்னைக்கு பிள்ளைங்க என்ன பண்றான் தெரியுமா?
ஆமா, அப்ப கூட நான் இருப்பேன்,
நான் இருப்பேன்.
என்ன சுமையா நினைக்காம நீ சுகமா நினைச்ச உன்னோட மடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா.
அப்படியே செத்திடலாம் அந்த நேரம் போதும் அம்மா.
போதுமம்மா.
தம்பி, உங்க அம்மா தண்ணி தூக்கிறாங்களா?
ஓ
எங்கள் வீட்டு பக்கத்துலேயே மோட்ரு.
ஏன்னா
பழுப்பை சொல்லுனா உள்ள தண்ணி.
ஏன்னா அதான்பா.
எங்கள் அம்மாவை ஏன் தண்ணி தூக்க சொல்கிறீங்க? நாங்கள் என்ன மேனாடா? நாங்கள்
ஆ, எங்க ஊர்ல என்ன தெரியுமா செய்வாங்க? தூரத்துல ஒரு பம்பு இருக்கும்.
ஆமா.
இல்ல, ஆ இப்ப குழா,
கிடையாது, குழா.
ஹலோ ஹலோ.
அதுக்கு முன்னாடி அடி பம்பு. தூரத்துல ஒரு பம்பு இருக்கும்.
ஆமா.
அந்த பம்பாண்ட போய் நின்று தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்க.
ஆ ஆமா.
தண்ணி அடிக்கும் போது ஏதாவது அவங்க குழந்தையாகப்படுத்த ஓடும். ஓடனா அந்த தண்ணி குடத்தை தூக்கி தலை மேல வச்சுக்கின்னு அந்த குழந்தைய தூக்கி இடுப்பு மேல வச்சுக்கின்னு வருவாங்க.
வச்சிண்டி. ஆமா.
ஒரு பெத்த அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் அதனோட கஷ்டம் என்னன்னு.
பிள்ளையோட அருமை.
பெத்தவங்களுக்கு தெரியும் பிள்ளையோட அருமை, கற்றவங்களுக்கு தெரியும் கல்வியோட பெருமை.
ஆமாங்க. கல்வியினுடைய பெருமை.
என்னைக்கும் கற்ற கல்வியும் அழியாது, பெத்த தாயும் என்னைக்கும் அழிய மாட்டாங்க.
ஆமா, உண்மைதான்.
பிள்ளைகளுடைய மனசுல ஒரு முகத்துல அவங்க இருப்பாங்க. அப்பேற்பட்ட தாயாகப்பட்டவங்க சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புறம் நீ மனச வச்சு அந்த தினம் பூத்தவளே, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, உன் பதம் தொட்டு வணங்குறோமே அம்மா அம்மா.
ஆ சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவ அப்புறடி மனசுக்குள்ள அந்த அள்ளி போட்டவளே. மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ, பரந்தட்டு வணங்குறேனே அம்மா அம்மாவோ, பரந்தட்டு வணங்குறேனே அம்மா அம்மா.
சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புறம் நீ மனச வச்சு அந்த தினம் பூத்தவளே, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, உன் பதம் தொட்டு வணங்குறோமே அம்மா அம்மா, உன் பதம் தொட்டு வணங்குறோமே அம்மா அம்மா.
சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவ அப்புறடி மனசுக்குள்ள அந்த அள்ளி போட்டவளே. மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ, பதம் தட்டி வணங்குறேனே அம்மா அம்மாவோ, பதம் தட்டி வணங்குறேனே அம்மா அம்மா.
சத்தமே வரல.
பூமியில நான் ஜெனிக்க சாமியாக வந்தவனே,
சாமியாக வந்தவரே,
பூலோக சுத்தி வந்தேன் தாய போல யாரும் இல்லை. பூமியில நான் ஜெனிக்க சாமியாக வந்தவனே, பூலோக சுத்தி வந்தேன் தாய போல யாரும் இல்லை. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவரே, அப்புறாணி மனச வச்சு அன்பதினம் பூத்தவரே, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, உன் பதம் தொட்டு வணங்குறோமே அம்மா அம்மா.
சிப்பிக்குள்ள முத்த போல என்ன காத்தவர், அப்புரணி மனசுக்குள்ள அன்பதினம் பூத்தவரே, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, பதம் தட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, பதம் தட்டு வணங்குறேனே அம்மா அம்மா.
பொல்லாத ஊருக்குள்ள நான் பொழைக்க வேணுமென்று,
நான் பொழைக்க வேணும் என்று
பொல்லாத ஊருக்குள்ள நான் பொழைக்க வேணுமென்று சொல்லாத சொல்லு எல்லாம் சொல்ல பல என்ன வளர்த்தே. குஞ்சு பறவை போல இருந்தே நீ சிறகா முளைச்ச, குஞ்சு பறவை போல இருந்தே நீ சிறகா முளைச்ச. உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும்.
ஆஹா,
ஆமா.
கண்ணோர கண்ணீர் வந்தா உன் விரலு தான் துடைக்கும். உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும். கண்ணோர கண்ணீர் வந்தா உன் விரலு தான் துடைக்கும்.
சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவ, அப்புறம் நீ மனசுக்குள்ள அன்பதினம் பூத்தவரே, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, பதம் தட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, பதம் தட்டு வணங்குறேனே அம்மா அம்மா.
சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவரே, அப்புறம் நீ மனச வச்சு அந்த தின பூத்தவரே, முதலுக்கு மந்திரமே அம்மா அம்மா, பதம் தொட்டு வணங்குறோமே அம்மா அம்மா, ஓ பதம் தொட்டு வணங்குறோமே அம்மா அம்மா.
சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புறம் நீ மனசுக்குள்ள அன்பதினம் பூத்தவளே, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, பதம் தட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, பதம் தட்டு வணங்குறேனே அம்மா அம்மா.